இந்த புத்தகம் வீர சவார்கர் ஒரு கலகக்காரனின் கதை என்பது சகோதரர் சூரிய ஒரிஜினல் பாட்ஸ் அவருடைய சொந்த கருத்துக்கள் அவர் எப்படி வீர சவார்கர் அவர் அவங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகம் இந்த புத்தகம் சாதாரணமாக வரலைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க ஆனால் இதற்கு ஒரு அணித்துறையில் நீங்கள் எழுதணும் அக்கா வானதி சீனிவாசன் அவங்க எழுதுறாங்க நீங்க எழுதி கொடுங்க அவருக்கு நான் அந்த ஃபார்வர்ட் எழுதி கொடுக்கும் பொழுது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்னைக்கு பத்தொன்பது மாதங்கள் கழித்து இந்த மேடையில ஐயா சந்தோஷி அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க அவர் தெளிவா தெளிவாக ஒரு விஷயத்துல இந்த புத்தகத்தை பொறுத்தவரை யார் வெளியிடுகின்றார்கள் என்பது முக்கியம் அதற்காக நான் காத்திருக்கேன் என்பதற்காக இத்தனை நாட்களாக காத்திருந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகம் இதற்காக நான் சொல்றேன் பத்தி பேச வேண்டும் என்பதற்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சகோதரர் சூர்யா அவர்கள் இஸ் நிறைய யோசிச்சு அரசியல் பண்ணக்கூடியவர் இதே பாதையில கடந்த வரலாம் அவர் போகணும் ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சர் அவருக்கு இந்திய அரசியல காத்திருக்கிறது என்பது ஒரு தினமான ஒரு நிலைமை அந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் எத்தனையோ புத்தகங்கள் எழுதலாம் ஆனா வீர சமர்கரவரை பற்றி இரண்டாவது புத்தகத்தை நான் வயசு யோசிச்சுப்பாங்க ஒரு அன்பாப்புலரான ஒரு விஷயத்தை எடுத்து எனக்கு அதுல வந்து ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கு இஸ் மை ஹார்ட் அத நான் நிச்சயமாக எழுதுவேன் மக்கள் கொண்டாடி நான் வைப்பேன் அப்படிங்கிற சாதாரண நிலையில் புத்தகம் விற்க வேண்டும் என்று நினைக்க இந்த புத்தகம் விற்பதற்கு எதை எழுதினால் நாள் இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதை தாண்டி விநாயக் தாமோதர் சவர்கர் அவருடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்திருக்காரு எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் அவருக்கு வீர சவர்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க போறாங்க காரணம் அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை மகாத்மா காந்தி ஐயாவோட அப்படியே டேரெல்லாம் ஒரு வாழ்க்கையை கொண்டு வரலாங்க ஐந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு நீங்கள் பேஸ் பண்ணி கொண்டு வாங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை மகாத்மா காந்தி அவர்கள் எப்பொழுது ஒரு சுதந்திர வேள்வி வந்துச்சுன்னு பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சவுத் ஆப்பிரிக்கால பீட்டர் மேரிட் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறியப்படுகின்றான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அமரக்கூடாது அதை கொடூரமான அந்த குளிரில் நான்கு டிகிரி குளிரில் ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு வித்தியாசமான மனிதன் மோகன் தாஸ் தரமச்சந்த் காந்தி மகாத்மா காந்தியை அமாறுவாங்க ஆயிரத்தி வேலை அறுபத்தி ஒன்பது யாருக்காவது ஒரு குஜராத் போய் வேலை பார்க்கணும் சவுத் இங்கிலாந்துல படிக்கணும் இதுதான் மகாத்மா காந்தியோடைய வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனா ஒரு விஷயம் அவர் மாத்திச்சு ஆனா சாரத் வாழ்க்கையை பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தார் பிறந்தது இருந்து வயசுல அப்படின்னு சொன்னாங்க பதினாலு வயசுல சொன்னாங்க பூநூலை கலப்பியா போட்டிருந்த பூநூலை கலப்பினார் எதற்கு காஸ்ட் கலப்பினாருன்னா அங்க நடக்கக்கூடிய நாடகத்தில் அந்த காலத்துல மேற்கட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகமாக இது வீர சவர்கருடைய ஆரம்ப காலம் உழைச்சாரு சமபந்தி போதி எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார் அந்த உணவு கூடத்துல இரண்டு முதலாளிகளை இவரே உருவாக்கினார் ஒரு பிராமின் முதலாளி உருவாக்குனாரு ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு முதலாளி ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார் இதெல்லாம் எப்ப நடத்தினாங்க சுதந்திரத்திற்கு முன்பு இன்னைக்கு நம்முடைய தமிழ் மண்ணில சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மந்த சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சவர்களுக்கு பாலகந்தாத திலக் அவர்கள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கலாம் டெம்பிள் பீல் அங்கே போகணும் படிக்கணும் லாயராக வரணும் அதன் பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது அந்த மண்ணுக்கு ஒரு தன்மை அங்கே நீ போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாற்றி இருக்கிறது இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளவு ஒரு வார்த்தைக்குள்ள அவங்க அடைச்சாங்க

பாருங்க ஐம்பது ஆண்டு காலம் சிறை டபுள் லைஃப் இன்ட்ரெஸ்ட் எதற்கு இரண்டு விஷயத்திற்காக நாசிக்னுடைய கலெக்டர் பொண்ணாங்க அதற்கு வெப்பன் சப்ளை இது பண்ணாரு அதற்கான ஐடியாலஜிக்கல் இன்ஃபுளுக்கள் இருக்கிறது செக்ஷன் ஒன் டுவெண்டி ஒன் ஏ இங்கிலாந்து அரசுக்கு எதிராக குறிப்பாக இங்கிலாண்டனுடைய ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தினாங்கிற இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரையல் பண்ணி அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க வயசு அந்த மாதிரி சிறைச்சாள் இன்னைக்கு எல்லாருக்கும் அவர் அப்படின்னு சாதாரணமா போயிடுச்சு இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சந்தைப்பட்டு ஐடியாலஜிக்கல் பைப்பு அதனால ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா நீ வீரசவர்கர் பரம்பரை நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரை வீரசவர்கர் பரம்பரைமா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னொரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா நீ பத்தம் இருபத்தொன்னு பரம்பரைமா இது சமூக வலைதளத்திலே ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கோ சரியா இருக்கு நீ வீரசவத்தன் பரம்பரைன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து பக்கம் இருபத்தொன்னு பரம்பரைன்னு சொல்றது ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்பொழுது அந்த நிறைவேட்டிவை ஷிஃப்ட் பண்ணி ஒரு இண்டலெச்சுவல் பேசிஸ் கொண்டு வருது அது ரொம்ப முக்கியம் ஆனா எல்லாருமே சமூக வலைதளத்தை அவங்க திட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கட்சியை சார்ந்தவோட திட்டிட்டு போயிடுவாங்கறத அப்படி ஒரு இன்டலெக்ஷுவல் இன்டர்நெட் அந்த மானில செல்லா சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில நான்காவது மாடியில கடைசி ரூம்ல வீரசவத்தனுடைய ரூம் இருக்கும் நீ பாத்துருக்கீங்க சில பேர் அந்த டூரிஸ்ட் போனவங்க போய் பார்த்துருக்கீங்க அந்த ரூமுனுடைய அந்த ரூமுனுடைய தன்மையை நீங்க பார்த்துருக்கீங்க அந்த ரூம் எப்படி இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் நீங்கள் எந்த சிந்தனையும் உங்களுக்கு இருந்தால் அந்தமான் சிலைக்கு போகும்பொழுது ஒரு முறை நீங்க அங்கே போய் செல்லதியில போய் பார்க்க ஒரு ஒக்னி மஹிந்திரா ஏன்னா இவங்க எல்லாருமே இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு குருட்டிகல் பாட்டிக்காக உங்கள் யாரும் வேலை செய்யறாங்க தி ஒர்க் ஃபார் பாரத் நம்முடைய நாடு நன்றாக இருக்கு மட்டும் அதற்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இம்ப்ரிண்ட் வேண்டும் என்பது அதனால் எந்த நேரத்தில் நீங்கள் அன்பான வேண்டுகோள் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க யாராக இருந்தாலும் எந்த பொலிட்டிக்கல் தாட்டு உங்களுக்கு இருந்தாலும் ஒரு ஓப்பன் மைண்டடோட நீங்க வீர சிவ சவர்கர் அவர்களை அணுக வேண்டும் என்பது இந்த எண்ணத்தில் நாம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டும் ஏன்னா நம்ம வந்து ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கக்கூடிய கூட்டத்திற்கு பேசணும் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கவங்களுக்கு கிட்ட இந்த புக்கை கொண்டு போனோம் அப்படிங்கிறத தாண்டி போய் பார்க்கணும் அந்தமான் சிறையில எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது அந்த தண்டனை எப்படி எல்லாம் அவர் அனுபவிச்சாரு குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குளிக்கிறது இந்த மனுஷன் படிச்சது எங்க இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன ஜெயில் சிஸ்டமே பாருங்க உங்களை பிரேக் பண்ணணும் உங்க சோலை கிரஷ் பண்ணணும் உங்களை உள்ள இருந்து உங்களை கொன்றும் அப்படிங்கிறதுக்காக தான் சிஸ்டம் டிசைன் பண்ணலாம் நிர்வாணமாக காலையிலே குளிக்குவேன் அதைத்தான் பனிஷ்மெண்ட் பாருங்க குறிப்பாக இவருக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டாண்டிங் ஸ்டாக் அப்படின்னா காலையிலே உங்க கையை கட்டி வச்சிருவாங்க காலை ஆறு மணிலிருந்து பத்து மணி வரை இருந்து ஐந்து வரை உங்களுடைய கா கையை கட்டி லைட்டாக அந்த ரூஃப்ல மேலே ஏற்றிடுவாங்க அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் இந்த ஸ்டாக் பனிஷ்மெண்ட் என்பது பத்து மணி நேரம் தினமும் பொங்கணும் இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது பத்து மணி நேரம் சோழ அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொண்டுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டது அந்தமான் சிறைச்சாலை ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு அதை வச்சுதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் போடுவதுமே டிசைன் பண்ணிருக்காங்க எப்படி கிரஷ் பண்ணணும் ஆன்மாவை எப்படி திதைக்கணும் உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தோண்டோம் அதுல பதினோரு ஆண்டுகள் யோசிப்பாங்க நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தை கடந்த மாதிரி சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சபத் அவர் புத்தகத்தை சொன்னேன் சொல்லிருக்காங்க ஸ்டேஜில் வெளியிட்டாச்சு எல்லாரும் பேசியாச்சு அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புல நானும் விக்ரம் சம்பத் அவர் நின்று கொண்டிருக்கின்றோம் பத்திரிகை என்பர் கேட்ட முதல் கேள்வி என்ன எதுக்கு மன்னிப்பு கேட்டார் சொல்லிட்டு பாங்க இவ்வளவு பேசி அகினோ பாரத்தை பற்றி பேசி அவருடைய தத்துவத்தை பற்றி பேசி அவருடைய வாழ்க்கை முறை எல்லாம் பேசி எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன இந்த மன்னிப்பு கேட்டாங்களா தமிழ்நாட்டில் சொல்றாங்க கொஞ்சம் பேசுறாங்க அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலையில் ஏதோ சம்பந்தம் சொன்னாங்க அதற்கு அவர்கள் வார்த்தை பேசுங்க தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்கரனாவே இந்த இரண்டு வார்த்தை கொண்டு அடக்கி பார்க்கணும் கோட்ஸ் விட்டாரு மகாத்மா காந்தியுடைய இவரை கைது பண்ணாங்க கொஞ்ச நாள் உள்ள வச்சிருந்தாங்க அதன் பிறகு விடுதலை தப்பான ஒரு என்ன நமக்கு தெரியாது என்ன நடந்துச்சுன்னு தெரியாது எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது இவருக்கும் நாதுராம் கோட்சிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் மூன்று சாப்டர் எழுதியிருக்காங்க என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு கருத்து பணி மாற்றம் என்ன என்ன சம்பந்தம் ஒரே நான் இல்ல இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் ரொம்ப குறைவான ஒரு மனிதர் நம்மளுடைய கோலாரலா சீனிவாசர் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது ஏன்னா ஜெயில உங்களுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்கிறது உங்களுடைய லார்ஜர் விஷயத்துக்கு நீங்க சந்தை போட போறீங்களா சிறையில் இருந்து சாக போறீங்க இவர் சிறையில் இருந்து சாக விரும்பவில்லை வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அதன் பிறகு ரத்னகிரி சிறைச்சாலை மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை சந்தித்தது எவ்வளவு சரித்திரங்கள் கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரம் இருக்கு அதே அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த சரித்திரத்தை நிறுத்தி இருக்க பிடிச்சிருக்கா ஹிஸ்டாரிக்கல் அக்யூரசி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரெயின்போ வாழ்க்கைய அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதையெல்லாம் ஒரு புத்தகத்துல கொண்டு வந்து நம் கண் முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை சகோதரர் அன்பு கம்பி சூர்யா அவர்கள் மிக அற்புதமான பண்ணி மிக சாதாரண கல்வி ஒரு ஆத்தென்டிக்கான ஆத்தன்டிக்கான ஒரு புத்தகம் அதனால எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர் வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க அவர் பிறக்கும் சித்தாந்தம் ஆரம்பிக்கிறார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்று சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார் எப்படி சாகணும் அப்படின்னு இருபத்தி ஆறு நாட்கள் எந்த உணவையும் உண்ணம் ஆண்டு என்று எண்பத்தி இரண்டாம் அகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருபத்தி ஆறு நாட்கள் உணவு உண்ணாமல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி மரணிக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வைராகியமான ஒரு ஆனால் இவருடைய சித்தாந்தம் வந்து இதோட நிக்கலீங்க சித்தாந்தம் என்ன பெருசு அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடித்த பொழுது அப்ப இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு நம்ம முகலாயர்களை தோற்கடிச்சுள்ள வரலீங்க வீர சிவாஜியை தோற்கடிச்சு வந்திருக்கின்றார் முகலாயர் தோற்கடிச்சாலும் வரலீங்க வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து உள்ள வந்து உட்கார முன்னூறு ஆண்டு அதனால வீர சிவாஜி அவருடைய கனவு எனக்கு இன்னொரு பெரிய கோவன் அவர்கள் எனக்கு இந்த வார்த்தை இந்த மன்றத்தை நான் பயன்படுத்தக்கூடாது புண்ணியமான மன்னர் இருந்தும் நான் சொல்லுகின்றேன் ஏன்னா சில பேருக்கு இன்னும் ஒரு குளோஸ்ட் மைண்டட்ல அவர் சிப்பாவன் பிராமியனாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு அவர் கூறுத நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினாரல்லாம் ஐம்பது காலம் ஒரு கட்சி இந்த ஆட்சியில் இருந்தாங்க அவர்கள் எழுதியதுதான் புத்தம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல நீங்க எழுதுறதான கதை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்ன நம்பித்தான் ஆகும் யாரு போய் பார்த்தாங்க அது எத்தனை தினமரத்தை வெட்டினாலும் நீங்க சொன்னா தான கதை உங்களுக்கு தெரியாது கோயில் ஐவகை இவங்க போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொன்னா தரேன் ஏன்னா அது ஒரு ஆறு அஞ்சு ஜெனரேஷன் படிச்சாச்சு அஞ்சு ஜெனரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் ஆயிட்டாங்க டாக்டர் ஆயிட்டாங்க பொலிட்டீஷியன் ஆயிட்டாங்க அதனால் வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு கல்வித்துறையை கையில் வைத்துக் கொண்டு வீர சவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக அமலில் நடந்திருக்கிறது அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்தில் அதை செய்து அதனால் மற்றும் ஒரு முறை எல்லா அன்றுங்களுக்கும் கூட சந்தோஷி மேனைக்கு வந்தோடனே கேட்ட கேள்வி என்னன்னா இந்த என்ன சபை பொதுமக்கள் எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே ஒரு மார்கழி மாதத்துல மார்கழி மாதத்துல நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும் காலையில் நடக்கும் சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களை கேட்போம் மகிழ்வும் ஆனால் எனக்கு இவ்வளவு நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லை அதனால உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கிறோம் ஏன்னா இந்த சமூக வலைதள உலகத்தில் ரங்கராஜ் பாண்டிய மினிட்ஸ் பேசிட்டாங்க நான் அப்படின்னு கேட்டேன் எல்லாம் வீரசையும் தெரிஞ்சு சூப்பர் இல்ல சந்தோஷி வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டாங்க எனக்கு அது போதும் வீரசரை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க போதும் இல்லை நீங்கள் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பது நீங்க வாங்கி படிக்கிற பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல முடியாது அதனாலதான் சகோதரர் சூர்யா அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்ராவன் பிராமி அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீரசவர்களுடைய வாழ்க்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முடிக்கிறார் ஏன்னா அவர் வந்து அந்த இந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பிளான் பண்ணி பாக்குறாரு அதாவது வீரசவர்களுடைய சிந்தனை புத்தகத்தை படிக்கணும் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும் நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் இல்ல வீரசரை பத்தி நீங்க புகழ்ந்து பேசுறீங்கன்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஓப்பன் கொஞ்சம் காரணம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்துவிடாது என்பது உங்கள் அன்பான கருத்து இத்தோடு வழங்கிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய சென்னை சித்திசன் போரம் அதனுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியில் நான் நடந்த வாழ்த்துக்களை மனம் தெரிவித்து மட்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி தெரிவித்தினுடைய உரையும் கேட்டுக் கொள்கின்ற